ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சத்து மாவு அரைச்சி பசங்களுக்கு பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். அது கஞ்சி வச்சு ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு கேழ்வரகு ஒரு கிலோ எடுத்துருக்கு. இதை வந்து கழுவி சுத்தம் செஞ்சு வச்சு காய வச்சு எடுத்து வச்சுருக்கு. கேழ்வரகோட இந்த எல்லா பருப்பையும் கலந்த கலவை இது. இதை தான் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கணும். இந்த கேழ்வரகோட கலந்து அரைக்கிறதுக்கு தேவையானவைகள்: வேர்க்கடலை நூறு, பாதாம் பருப்பு நூறு, முந்திரி ஐம்பது கிராம், பொட்டுக்கடலை நூறு, கோதுமை நூறு, பச்சை பருப்பு நூறு, ஜவ்வரிசி நூறு, கொண்டக்கடலை நூறு, பிஸ்தா நூறு, ஏலக்காய் ஒரு இருபத்தஞ்சி. இது எல்லாத்தையும் சேர்த்து கேழ்வரகோட கலந்துக்கணும். கலந்து அரைச்சி பெரியவங்க, குழந்தைங்க, பசங்க எல்லாருமே இந்த கஞ்சியை குடிக்கலாம். கஞ்சி காய்ச்சி கொடுத்தாக்கா உடம்புக்கு நல்லது. காலையில் காஃபிக்கு பதில் கஞ்சியாக காய்ச்சி கொடுக்கலாம். காய்ச்சி இது உடம்புக்கு சத்து மாவும் ரொம்பவும் நல்லது.